அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பேசுகிற வார்த்தைகள் ஒரு நோயாளிக்கு மருந்தாக அமைய வேண்டும். ஒரு தீமை செய்பவனுக்கு, குற்றம் செய்பவனுக்கு நன்மை பயக்கும் விதமாக அது அமைய வேண்டும். வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மஸ்னவி ஷரீஃபிலே ஒரு நிகழ்வை வேடிக்கையான ஒரு நிகழ்வை எழுதுவார்கள். ஒரு செல்வந்தர் ஒரு செவிடனிடம், காது கேட்காத ஒரு செவிடனிடம் வந்து சொல்வார், உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர், உன் பக்கத்தில் வீட்டுக்காரர் இருக்கிறார் இல்லை, படுத்த படுக்கையாக இருக்கிறார், ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறார், போய் நலம் விசாரிக்கலாம்ல என்று கேட்கும் பொழுது, ஆமாம் நானும் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், போய் நலம் விசாரிக்கிறேன், என்ன ஏதுன்னு கேட்குறேன் என்று சொல்வார். இந்த செவிடருக்கு ஒரு யோசனை, அவர் பேசுறது நமக்கு கேட்காது, அவர் பேசும் பொழுது வாய் அசைக்கும் பொழுது உதட்டினுடைய அசைவுகளை வைத்து என்ன சொல்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் ஒரு 3 கேள்வி ஒரு ரிகர்சல் பார்த்துட்டு போறாரு. என்ன அந்த 3 கேள்வி? ஒன்று, உள்ளே போய் சலாம் சொல்லிட்டு உள்ளே போனோடனே எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்போம். அவர் என்ன சொல்வார்? நல்லா இருக்கிறேன் அப்படிம்பார். அல்ஹம்துலில்லா நாம் சொல்லுவோம். ரெண்டாவது கேள்வி, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்போம். அவர் ஏதோ ஒன்று சாப்பிட்றேன், ரசம் சாப்பிட்றேன், கஞ்சி சாப்பிட்றேன், ஏதோ ஒன்று சொல்லுவார். அப்படியா, நல்ல உணவு தான் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது கேள்வி, எந்த மருத்துவரை அணுகுறீங்க அப்படின்னு கேட்போம். ஏதோ ஒரு மருத்துவர் பேர் சொல்லுவார். ஒரு நல்ல மருத்துவர் தான், அவரே பாருங்கள், கவலைப்படாதீங்க, நல்லா இருங்க, நல்லா லேசாக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். இந்த 3 கேள்வி ரிகர்சல் பார்த்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறாரு. சலாம் சொல்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறார். சலாம் சொல்லிட்டு உள்ளே நுழையிறார். உள்ளே நுழைஞ்சோடனே இவர் கேட்க வந்த கேள்வி அப்படியே கேட்குறார். ஃபஸ்ட்டு கேள்வி, என்ன செய்கிறீங்க பாய், எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். அவர் ஏற்கனவே நோயில் ரொம்ப உச்சத்தில் போனவர், ரொம்ப உடம்பு முடியல, படுத்த படுக்கையாக இருக்கிறார், ரொம்ப வேதனையில் இருக்கிறார். எங்கே ரொம்ப முடியாமல் இருக்கிறேன், தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்படியா, அல்ஹம்துலில்லா அப்படிங்கிறார். இவர் ஏற்கனவே வச்சிருந்த அந்த பதில் அப்படியே சொல்கிறார், அல்ஹம்துலில்லா. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அடுத்த உடலை ரெண்டாவது கேள்வி கேட்டுருவோம். ரெண்டாவது கேள்வி கேட்குறாரு, என்ன உணவு சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னார். அவர் ஏற்கனவே ஒரு அல்ஹம்துலில்லா சொன்னதுக்கு ஒரு கோபம். என்னத்தை சாப்பிட்றது, நான் படுத்த படுக்கையாக இருக்கிறேன், என்னத்தை சாப்பிடுவேன், விஷத்தை தான் சாப்பிடணும் நான். அப்படியா, நல்ல உணவு தான், அதே சாப்பிடுங்க அப்படின்ட்டார்.
மூணாவது கேள்வியும் கேட்குறார். தொடர்ச்சியாக வந்த கேள்வியை கேட்டுறணும். மூணாவது கேள்வி கேட்குறார், சரி எந்த மருத்துவரை பார்க்குறீங்க, எந்த மருத்துவரை அணுகுறீங்க? அவர் ஏற்கனவே ரொம்ப இவர் சொன்ன பதிலுக்கெல்லாம், கேட்ட கேள்விக்கு சொன்ன பதிலெல்லாம் ரொம்ப கோபத்தினுடைய உச்சத்துக்கு போனவர். இஸ்ராயலை தான் கூப்பிட்டுருக்கிறேன், அவர் தான் என்னை பார்க்கணும், கூட்டிகிட்டு போகணும், மருத்துவ பார்க்கணும். அப்படியா, நல்ல மருத்துவர் தான், இவர் ஏற்கனவே ரிகர்சல் பார்த்ததை அப்படியே கேட்டால் அப்படியே சொல்கிறார், நல்ல மருத்துவர் தான், அவரே பாருங்கள், சீக்கிரம் சரியாயிரும், கவலைப்படாதீங்க, நல்லா லேசாகுவான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு இது போன்றுதான், இந்த செவிடரை போன்றுதான் நம்மில் சிலர் இருக்கின்றோம். ஒரு மனிதர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதில்ல. உடனடியாக நம்மளுடைய கருத்துக்களை கொட்டி தீர்த்துடுறோம், நம்முடைய வார்த்தைகளை பேசிடுறோம். நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஒரு நோயாளிக்கு நல்ல மருந்தாக நம்முடைய வார்த்தைகள் அமைய வேண்டும். ஒரு விருந்தாளிக்கு நல்ல விருந்தாக நம்முடைய வார்த்தைகள் அமைய வேண்டும். ஒரு தீமை செய்பவனுக்கு, குற்றம் செய்பவனுக்கு நன்மை பயக்கும் விதமாக நம்முடைய வார்த்தைகள் அமைய வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் நல்லபடியாக நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.